Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். John Deere engine with standard box harvester தாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இன்ஜின் அண்ட் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு கண்டிஷனில் தாங்க இருக்குது. எந்த விதமான ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் வந்து இல்லைங்க. டேக்ஸ் வந்து ஒன் இயர் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். இந்த நெல் அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.